الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم. أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்களின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக பரக்கத் பொருந்திய ஒரு மாதமான, அல்லாஹ் சங்கை என்று கூறிய ஒரு மாதமான முஹர்ரம் மாதத்திலே வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஹயாத்துரு இந்த பரக்கத்தான நாட்களை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிந்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, இந்த முஹர்ரம் மாதத்தின் சிறப்புகள் என்ன? இந்த முஹர்ரம் மாதத்திலிருந்து நாம் நம் வாழ்க்கையில் திருத்திக் கொள்ள வேண்டிய அல்லது எதிர்காலத்தில் நாம் என்னென்ன திட்டமிடல் செய்ய வேண்டும், ஹிஜ்ரி ஆண்டிலே எப்படி உருவானது, இந்த முஹர்ரம் மாதத்தில் நடைபெற்ற முக்கியமான சம்பவங்கள் என்ன, இந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்களின் காரணமாக இந்த மாதத்தில் வைக்கக்கூடிய ஆஷுரா நோன்பு என்ன காரணமாக வைக்கப்படுகிறது, நோன்பு வைப்பதின் காரணமாக நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்று பார்ப்போம். முஹர்ரம் மாதத்தின் கண்ணியமும் இன்னும் அதிலே செய்ய வேண்டிய அமல்களும் என்ற தலைப்பிலே இன்ஷா அல்லாஹ் என்று பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஹர்ரம் மாதம் அல்லாஹுடைய மாதமாகும். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முஹர்ரத்தை கண்ணியப்படுத்தி கூறினார்கள், ரமலான் மாதத்திற்கு பிறகு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் என்று சொன்னால் அது முஹர்ரம் மாதம் என்பதாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியமானவர்களே, இந்த மாதத்திலே தான் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடன் ஈமான் கொண்ட முஃமின்களோடு ஃபிரௌனுடைய படை விரட்டி கொண்டு வரும்பொழுது அவரிடத்திலிருந்து அல்லாஹ் அந்த முஸ்லிம்களையும் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் ஈடேற்றம் பெற செய்து ஃபிரௌனை நதியிலே அழித்த தினமும் இந்த தினம்தான், இந்த மாதத்தில் தான் நிகழ்ந்தது. கண்ணியமானவர்களே, இப்படியாக பல முஸ்லிம்களுக்கு பல வெற்றி வாய்ப்புகளை அள்ளி தந்த, மேலும் அமல்களால் சிறிய சிறிய அமல்களால் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த சங்கைமிக்க முஹர்ரத்துடைய மாதம். மேலும் பாருங்கள், இந்த முஹர்ரம் மாதம்தான் ஹிஜ்ரி ஆண்டிலே முதலாவதாக இருக்கிறது. நாம் இன்னைக்கு கிட்டத்தட்ட பாருங்க 1447வது ஹிஜ்ரியில் இருக்கிறோம். இந்த முஹர்ரம் மாதம், இந்த ஹிஜ்ரி டேட் இதெல்லாம் செட் பண்ணதுக்கும் ஒரு வரலாறு இருக்கு. செட் பண்ணதுக்கும் ஒரு வரலாறு இருக்கு. பாருங்க, இந்த முஹர்ரம் மாதத்துக்கு ஒரு நீண்ட ஒரு அழகான ஒரு வரலாறு சொல்லுவாங்க. அதாவது ஹிஜ்ரி என்ற ஒரு அந்த அடிப்படையில் இஸ்லாமிய அந்த நாட்காட்டியை அமைத்தது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அல்ல. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வராங்க. அந்த மதீனாவுக்கு மதீனத்து நபவி என்று பெயரிடப்படுகிறது. நபியுடைய பட்டணம் முகமது பட்டணம் என்பதாக அந்த பட்டணத்துக்கும் பெயர் வைக்கப்படுது. ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எந்த சம்பவங்கள் எப்பொழுது நடைபெறுதோ அதை வைத்து அப்படியே அந்த நாட்கள் மாதங்களை அப்படியே கணக்கிட்டு கொண்டே வருவாங்க. உதாரணத்துக்கு நம்சாஸ்ரமுடைய பிறப்புக்கு சற்று முன்பாக ஐயாமுல் ஃபீல் யானைப்படை படையெடுத்து வந்தது. எது? மக்காவை தாக்குவதற்காக. அப்ப அந்த ஆண்டை யானை ஆண்டு என்பதாக பதிவு செய்து கொள்வார்கள் அந்த மக்காவாசிகள், அந்த அரபுவாசிகள். ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தால் அந்த வருடத்துடையது என்பதாக அந்த வருடத்தை முழுமையாக கணக்கெடுத்துக் கொள்வார்கள். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு தீன் இன்னும் வளர்ச்சி அடைகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலகட்டத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் வஃபாத்தாகிறார்கள். அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே இன்னும் மிக விசாலமாக பல நாடுகள் தேசங்கள் என்பதாக இஸ்லாம் வெற்றி கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு சிக்கல் ஏற்படுது நிர்வாகத்தில். நாட்காட்டியாக எதனை நாம் பயன்படுத்துவது? 12 மாதங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு விட்டான். 12 மாதங்களும் நம்மள்கிட்ட இருக்கு. ஆனால் எந்த மாதத்தில் முதலில் வைத்து நாம் இந்த வருட கணக்கை நாம் ஆரம்பிப்பது என்பதாக ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. ஒரு மஷூரா செய்கிறாங்க, அதில் பல வகையான மஷூராக்கள் வருது. அதில் இறுதியாக சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ததுதான் நமக்கு மிகப்பெரிய என்னது பாக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்காவை விட்டு துறந்து மதினாவிற்கு தீனை பரப்புவதற்காக வந்தார்களே, அந்த தினம்தான் நமக்கு தீன் கிடைத்ததற்கான ஒரு தீனாக இருக்கிறது. எனவே நமக்கு இந்த தீனை நாம் நிலைநாட்டிய இந்த ஹிஜ்ரத் செய்து வந்த இந்த மாதத்தை முதலாவது மாதமாகவும், ஹிஜ்ரத் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்களே அந்த வருடத்தை முதல் ஹிஜ்ரி வருடம் என்பதாகவும் நாம் கணக்கிட்டுக் கொள்வோம். அதிலிருந்து நம்முடைய கணக்குகளை ஆரம்பிப்போம். இதற்கு நடுவு அனைத்து சம்பவங்களையும் இந்த ஹிஜ்ரி அடிப்படையிலே நாம் என்ன செய்து கொள்வோம், பதிவு செய்து கொள்வோம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹிஜ்ரத்தை சஹாபாக்களும் உமர் அலி அல்லா ஆட்சி காலத்தில் ஹலீஃபாவாக உமர் அலி அல்லா அவர்களும் நிர்மாணம் செய்கின்றார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இப்படியாக முஹர்ரம் மாதம் முதலாவது மாதமாகவும் ஹிஜ்ரியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த விஷயத்தை ஞாபகம் ஊட்டும் வண்ணமாக இந்த உம்மத்திற்கு பதிவு செய்யப்படுகிறது. அந்த வகையில் கண்ணியமானவர்களே, இன்று நாம் முஹர்ரம் மாதத்தை அடைந்திருக்கிறோம். எத்தனை ஹிஜ்ரி என்று தெரியுங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஹிஜ்ரத் செய்து 1447வது வருடத்திலே நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். ஆக கண்ணியமானவர்களே, இப்படியாக ஒரு வரலாறு, ஒரு ஆண்டை நிர்ணயிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு தியாகத்தின் வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த ஹிஜ்ரத்திற்கு தான். பாருங்க, கிமு கிபி என்பதாக கூறுகிறோம். இந்த உலகத்தில் நாட்காட்டி எல்லாம் நபிமார்களின் வருகை வைத்துதான் பதிவு செய்யப்படுகிறது. எப்படி கிமி கிபு என்பது கிபி கிறிஸ்து பிறப்பு. யாரு? ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பிறப்பிலிருந்து அதற்கு பிறகு நிகழக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் கிபி என்பதாகவும், கிமு என்பது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பிறப்புக்கு முன்பாக, கிறிஸ்துவின் பிறப்புக்கு முன்பாக என்ற விஷயத்தையும் இவ்வாறாக பதிவு செய்கிறார்கள். அப்போ அதே வகையில்தான் நாம் ஹிஜ்ரத்தையும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நாளிலிருந்து, அவர்கள் ஹிஜ்ரத் செய்த அந்த தினத்திலிருந்து நாம் நாட்காட்டிய இஸ்லாமிய நாட்காட்டியை நாம் பதிவு செய்கிறோம். கண்ணியமானவர்களே, இப்படியாக ஹிஜ்ரத் என்ற பெயர் உருவாவதற்கும் நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் முஹர்ரம் மாதம் ஒன்றாவது மாதமாக இருப்பதற்கும் ஒரு நீண்ட நெடிய ஒரு வரலாறு உண்டு. கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட இந்த முஹர்ரம் மாதத்திலே நாம் பல விஷயங்களை கவனிக்க வேண்டும். குறிப்பாக இந்த அரபு மாதங்களை நாம் நிச்சயமாக அறிந்திருக்க வேண்டும். இந்த அரபு மாதங்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். காரணம் என்னவென்று கேட்டால், நமக்கு இன்று சிலர் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். என்னது? ஆங்கிலேய புத்தாண்டை கொண்டாடுகிறோம். ஆங்கிலேய புத்தாண்டை கொண்டாடக்கூடிய ஒரு வழக்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத ஒரு வழியாகும். அது ஒரு சுன்னத்தோ ஒரு ஃபர்லோ கிடையாது. ஆனால் இன்னைக்கு அந்த நாளில் என்ன செய்தாங்க? முஸ்லீம் இளைஞர்கள் வெடி வெடித்து ஒரு கேக் வெட்டி கொண்டாடக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இதெல்லாம் மேற்கத்திய கலாச்சாரம், நம் மீது திணிக்கப்படக்கூடிய ஒரு கலாச்சாரம், நம் மீது திணிக்கப்படக்கூடிய ஒரு கலாச்சாரம். எனவே இந்த தருணத்தில் இதை பதிவு செய்ய காரணம் என்னன்னு கேட்டால், அப்படிப்பட்ட நம்மள்கிட்ட இல்லாத பிதுகத்திலிருந்து நாம் விலகி கொள்வது ரொம்ப நல்லது. அப்ப என்ன செய்யலாம்? எங்களுக்கு இஸ்லாமிய ஹிஜ்ரியிலிருந்து நம்ம ஹிஜ்ரத்துடைய அந்த முதல் மாதம் இந்த முஹர்ரம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா, இன்று நாங்கள் செய்ய வேண்டிய நிலைகள் என்ன? நாம் சற்று இந்த நாளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். என்ன, இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது நம்மிடத்தில் சில நல்ல குணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது பல நிலைகளின் மீது உங்களையும் சரி உங்களுடைய குடும்பத்தாரையும் சரி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நிலைகளின் மீது நீங்கள் கவனம் செலுத்துங்கள். இந்த வருடம் முழுக்க நமக்கு கிடைத்ததே மிகப்பெரிய பாக்கியம். இதை நாம் எல்லாம் அமல் அதிகமாக செய்ய வேண்டும் என்பதாக மனதிலே பதிய வைத்து அந்த வருடத்தை நீங்கள் ஆரம்பிங்கள் என்பதாக கூறுகிறார்கள். எப்பொழுது? இந்த முஹர்ரம் மாதம் பல விதங்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதில் குறிப்பாக பாருங்க, நமக்கு புது ஆண்டு என்பதே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். இந்த முஹர்ரம் மாதம் ஹிஜ்ரி 1447 என்று நாலாவது பிறை தென்பட்டு விட்டது. அப்ப இந்த நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த நாளிலே நாம் கேக்கு வெட்டி கொண்டாட வேண்டும் என்பதல்ல, நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன சகோதரர்களே? நபிசாசனம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்த வழிமுறை என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதா நேரமும் உம்மத்தின் மீது கவலை கொண்டவர்களாக இருந்தார்கள். சஹாபாக்கள் சதா நேரமும் தன்னினுடைய இறை நெருக்க தொடர்பும் இன்னும் ஏனைய முஸ்லிம்களினுடைய நிலைகள் எப்படி இருக்கு, சௌகரியமா இருக்காங்களா, யாரும் கஷ்டப்படாம இருக்காங்களா, இப்படியாக தான் சஹாபாக்களும் இருந்தார்கள். எனவே இது போன்ற நிலை எங்களுக்கு உருவாக வேண்டும். இந்த முஹர்ரம் மாதத்திலிருந்து நான் என்னுடைய இறை நெருக்கம் தொடர்பு சரியா இருக்குதா, மற்றவருடைய அந்த அமல்கள் எல்லாம் மற்றவருடைய நிலைகள் எல்லாம் சரியா இருக்குதான்னு சொல்லி நம் சகோதரர் மீது கவலை கொள்வது என்பதாக தான் நம்முடைய இந்த ஆண்டினுடைய துவக்கம் இருக்க வேண்டும். மேலும் குறிப்பிடுகின்றார்கள், இந்த நபிசாசமுடைய தியாகத்தின் மீது பிறந்ததுதான் இந்த ஹிஜ்ரி. எனவே நபிசாசம் தியாகத்தை இந்த மாதத்தின் ஆரம்பத்திலே நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இன்னும் இந்த மாதத்திலே நாம் முழுமையான திட்டமிடல் செய்ய வேண்டும். இந்த வருடத்திற்கான அனைத்து திட்டமிடலும் நம்மள்ட்ட இருக்கணும். வருடம் ஆரம்பிச்சிருச்சு, ஏனாந்தோன்னு இல்லாம இந்த வருடத்திலிருந்து எனக்கு ஒரு திட்டமிடல், என்னென்ன துறையில நம்முடைய பார்வை இருக்க வேண்டும் கூறுகிறார்கள். முதல்ல நம்முடைய சொந்த வாழ்க்கையின் திட்டமிடல் ஆரம்பிக்கணும். எப்ப? இந்த முஹர்ரம் மாதத்துல சொந்த வாழ்க்கையில் மீது நம்ம ஒரு திட்டமிடலை ஆரம்பிக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் நமக்கு இந்த வருடத்தை கொடுத்திருக்கிறானே, இதை நாம் ஒரு அமானிதமாக ஒரு பாக்கியமாக கருதி நம்முடைய சீர்படுத்த வேண்டிய பல விஷயங்கள் என்று நமக்கு தெரியும், அதெல்லாம் ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, இதை இந்த வருடத்தை அல்லாஹ் நமக்கு அமானிதமாக கொடுத்திருக்கிறார், இதெல்லாம் நான் சீர் செய்ய வேண்டும் என்று நமக்குள் பல தோன்றிருக்கும் அல்லவா, பல விஷயங்கள் இருக்கும் அல்லவா, அதையெல்லாம் சீர் செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஈமான் சார்ந்த விடயங்களில் அதிகமாக நாம் இன்றிலிருந்து கவனம் கொள்ள வேண்டும் என்பதாக நம் மனதிலே பதிய வைக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ்வினுடைய தொடர்பு சென்ற வருடத்தை விட இந்த வருடம் எனக்கு இன்னும் அதிகமாக ஆக வேண்டும். சென்ற வருடத்தை விட அதிகமாக தொழுவது, அதிகமாக சுன்னத்துகளை பேணுவது என்பதாக இந்த முஹர்ரம் மாதத்திலிருந்து நாம் மனதிலே உறுதி கொள்ள வேண்டும்.
இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான வழிமுறை காட்டிச் சென்றார்கள். இன்னும் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவருடைய குடும்பத்தார்களையும் சென்ற வருடத்தை விட இந்த வருடம் இன்னும் அதிகமாக நேசிப்பது. எப்படி சகோதரர்களே? புது வருடப்பிறப்பு என்பது என்னது? புத்தாடை அணிந்து அன்றோடு கொண்டாட்டத்தை கேக்கை வெட்டி முடிப்பதல்ல. நபிசாசனம் அவர்கள் ஹிஜ்ரத் என்பது இந்த ஹிஜ்ரியிலே ஆரம்பித்தது. அவர்கள் தியாகத்தினுடைய தன்னுடைய சொந்த ஊரை விட்டு ஆரம்பித்தார்கள் இந்த பயணத்தை, இந்த இஸ்லாம் தீன் என்ற பயணத்தை. இன்று வரை எங்களுக்கு இந்த கலிமா என்ற சொர்க்கத்தின் திறவுகோல் கிடைத்துள்ளது. எனவே இந்த முஹர்ரம் மாதம், இந்த ஹிஜ்ரி 1447 இருக்கின்றோம். நாம் அதிகமாக நபியின் மீதும் நபிமார்களுடைய குடும்பத்தார்கள் செய்த தியாகத்தின் மீதும் அவருடைய தோழர்கள் செய்த அந்த தியாகத்தையும் அதிகமாக உள்வாங்கி நாம் இதுபோன்ற ஒரு தியாகத்திலே நாமும் தீமை கொண்டு போய் மக்களிடத்தை சேர்க்க வேண்டும் என்ற அந்த ஆசையை மனதிலே பதிய வைக்க வேண்டும். மேலும் இந்த மாதத்திலிருந்து அதிகமாக நான் குர்ஆன் ஓதுவேன் என்பதை நாம் ஒரு சபதமாக எடுக்கணும். ஓதுவது மட்டுமல்ல சகோதரர்களே, எவ்வளவு முடியுதோ அதிகமாக மனப்பாடம் பண்ணணும். குர்ஆனை அதிகமாக மனப்பாடம் பண்ணணும். ஒரு புது புது ஆண்டு ஆரம்பிச்சிருச்சு, இந்த முஹர்ரம் 4வது பிறை. இதில் தானே செய்ய சகோதரர்களே, அடுத்த ஒரு முஹர்ரம் வருவதற்கு முன்பாக 1448 ஹிஜ்ரி வருவதற்கு முன்பாக அல்லாஹ் ஹயாத்தாக வைத்திருந்தால் என்ன செய்ய சகோதரர்களே, அதிகமாக இன்றைய விட அன்றைய நிலை என்னிடத்தில் ஈமானிய விடயம் அதிகமாக இருக்க வேண்டும். குர்ஆனை அதிக மனனம் செய்திருக்க வேண்டும். இன்னும் திக்ர் கடமையான சுன்னத்துகளை அதிகமாக பேணியிருக்க வேண்டும். அதிகமாக இஸ்திஃபார் செய்வதற்கு, இந்த வருடம் முழுக்க அதிகமாக இஸ்திஃபார் செய்வதற்கு ஒரு திட்டமிடல் நம்மள்ட்ட இருக்க வேண்டும். அனைத்து பலா முசீபத்துக்கும் ஒரு மனிதனிடத்துல மண்டி அண்டி கிடைக்குது என்று சொன்னால் அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் அவருடைய கரங்களால் நாவுகளால் ஏற்பட்ட பாவம்தான் காரணம். அதான் குறிப்பிடுகின்றார்கள், புது ஹிஜ்ரி ஆரம்பிக்குதா, நீங்கள் முதல் நினைத்து வைத்துக் கொள்ளுங்கள், இந்த வருடம் முழுக்க அதிகமாக இஸ்திஃபார் செய்யுங்கள் நீங்கள், இதனால் உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சம் பெறும் என்பதாகவும் கூறுகிறார்கள். கண்ணியமானவர்களே, மேலும் அறிவு சார்ந்த திட்டங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். கல்வி திட்டங்கள், அறிவு சார்ந்த கல்வி திட்டங்கள். கல்வி திட்டம்னா நீங்க ரெண்டு பகுதி தான் கவனம் செலுத்தலாம். ஒன்று, நமக்கு தெரிஞ்சுக்கணும் எதனாச்சும் அறிவு சார்ந்த கல்வி திட்டம், நமக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடிய ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வாலிப பிள்ளைங்களா இருக்காங்க, இன்னைக்கு நியூஸே டெய்லி தான் என்னது, இங்கேருந்து 100 மிசைல் அனுப்புனாங்க, 99 அடிச்சிட்டாங்க, 10 விழுந்துருச்சுங்க மிசைல். ஒரு டெக்னாலஜி, அறிவு சார்ந்த விடயம் தெரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இந்த சமூகத்தை எப்படி தானே இலக்கானம் பார்க்கின்றார்கள், என்ன தெரியும் இந்த முஸ்லிம்களுக்கு என்பதாக. அறிவு சார்ந்த விடயம், இதன் மீது கவனம் செலுத்த வேண்டும் இந்த சமூகம். மேலும் குறிப்பிடுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை படித்து தெரிந்து கொள்ளுங்கள், படித்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஹிஜ்ரி ஆரம்பிக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தியாகத்தின் மீது ஆரம்பிக்குது. அப்ப அந்த தியாகம் என்ன படியுங்கள், படித்து தெரிந்து கொள்ளுங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை. மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்துங்கள். ஒரு புது வருடம் ஆரம்பிக்கும் போது பாருங்க, இஸ்லாம் எவ்வளவு அழகா வழிகாட்டு பாருங்களேன். ஹிஜ்ரி ஆரம்பிச்சிருச்சு, நீங்களும் கேட்க வெட்டுங்க, ஒரு பெரிய கேக்க வெட்டி பட்டாசு வெடிங்க என்பதாக கூறவில்லை.
என்ன சகோதரர்களே படிப்பினை, என்ன உபதேசம்? உங்கள் உடலினுடைய ஆரோக்கியத்தின் மீது நீங்க கவனம் செலுத்துங்கள். ஏதாச்சும் ஒரு நம்மள்ட்ட ஒரு பிரச்சனை இருக்கா, இதனால நம்ம உணவு முறைகளை மாற்றுவதன் மூலமாக அடுத்த வருஷம் இந்த பிரச்சனை நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. இப்படியா சிந்தனை செய்யுங்கள் என்பதாக இஸ்லாம் வழிகாட்டுகிறது. எவ்வளவு அழகான இஸ்லாம் பாருங்களேன். நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் இஸ்லாம். கண்ணியமானவர்களே, மேலும் உங்களுடைய குடும்பத்துடைய பொருளாதார நிறைய கவனை நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த வருடத்தை விட அடுத்த வருடம் இன்னும் கொஞ்சம் அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்ய வேண்டும். எப்படி பொருளாதார நிலையை மேம்படுத்துவது, வேற என்ன செய்யலாம், இதையும் நீங்கள் திட்டமிடுங்கள். மேலும் கூறுகிறார்கள், குடும்ப வாழ்வியல் மீதும் கவனம் செலுத்துங்கள், சமூகத்தினுடைய வாழ்வினுடைய விஷயத்தை நீங்கள் கவனம் செலுத்துங்கள். இப்படியாக இத்தனை துறையின் மீதும் ஒவ்வொரு முஸ்லீமும் ஹிஜ்ரி புது வருடம் ஆரம்பிக்கும் பொழுது அவர் இதையெல்லாம் கவனிப்பார் என்று சொன்னால், அடுத்த ஹிஜ்ரி அடுத்த முஹர்ரம் மாதம் வருவதற்கு முன்பாக அவரிடத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். குறிப்பா சொல்றாங்க, சமூகத்தினுடைய பலவிதமான துறை இருக்கு. இங்க சொன்னதெல்லாம் கம்மி தான். எத்தனையோ துறை, எத்தனையோ தேவைகள், எத்தனையோ சேவை செய்யக்கூடிய மக்கள், ஆட்கள் தேவை இருக்கு. அதன் மீதெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்துங்கள் என்பதாகவும் பதிவு செய்கிறார்கள் பெரும் பெரும் உலமாக்கள். கண்ணியமானவர்களே, இதுதான் ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போது நாம் கவனம் செலுத்த வேண்டியது. முக்கியமாக பாருங்கள், இந்த முஹர்ரம் மாதம் நாம் ஆசுரா நோன்பை நாம் பேண வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு வந்த நேரம் இந்த முஹர்ரத்துடைய மாதம் தான். வந்தவனே பார்க்குறாங்க, யூதர்கள் எல்லாம் பிறை 10 அன்று நோன்பு வைக்கிறாங்க. பார்த்தவொடனே என்ன இப்படி நோன்பு வச்சுக்கிட்டு இருக்காங்களே, என்ன விஷயம் கூப்பிட்டு கேட்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, எதனால் நீங்கள் இந்த நோன்பு வச்சுட்டு இருக்கீங்க என்பதாக. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எங்களுடைய அனுப்பப்பட்ட தூதர், நாங்களெல்லாம் அல்லாஹ் எங்களுக்கு ஃபிரௌனை விட்டு காப்பாற்றி எங்களை ஈடேற்றம் பெற செய்தனால் இந்த முஹர்ரம் 10, எனவே அதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக அந்த நோன்பு பிடிக்கிறேன் என்று சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தோழர்கிட்ட சொன்னாங்க, இவர்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மிக நெருக்கமானவர்கள் நாம், எனவே அடுத்த வருடம் இவர் ஒரு நாள் நோன்பு வைக்கிறான்னு சொன்னா நம்ம 2 நாள் நோன்பு வைக்கிறோம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களே காட்டி சென்றார்கள். இது சுன்னத். இந்த நோன்பு சகோதரர்களே சுன்னத்தான நோன்பு. அப்ப பிறை 10 அல்லது 2 நாள் அப்படிங்கும்போது 9 10 அல்லது 10 11 எது என்னமோ நம்ம நோன்பு வச்சுக்கலாம். அப்ப இந்த ஆசுராவுடைய நோன்பை வைப்பது என்ன சிறப்பு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த ஆசுரா நோன்பை நீங்கள் வைப்பதின் காரணமாக சென்ற வருடத்தினுடைய கடந்த வருடத்தினுடைய ஒரு வருட பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதாக கூறினார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்களேன். நம்ம அவ்வளோ காலத்துக்கு செஞ்ச பாவத்துக்கு நம்ம தௌபா செய்வோம் பண்ண தெரியாது. ஆனால் ஒரே ஒரு நோன்பு மன தூய்மையோட தியாகத்தோட நம்ம அல்லாஹ்வுக்காக வச்சோம் என்று சொன்னால் அல்லாஹ் கடந்த வருடத்துடைய ஒரு வருட பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான். ஒவ்வொரு வருஷமும் இந்த நோன்பு நோக்கிற பாக்கியம் அல்லாஹ் கிடைச்சினாலே நம்ம பாவமற்றவர் சகோதரர்களே.
அப்படித்தானே? பாருங்க, இதுதான் இந்த மாதத்தினுடைய அல்லாஹ் அருளை அடியார்களுக்கு அளிக்கின்றான், வாரி இறைக்கின்றான் என்றால் எப்படி? இப்படிதான் ஒரு நோன்பு அடியான் செய்யக்கூடிய சின்ன தியாகம் கடந்த வருடத்துடைய எல்லா பாவத்தையும், அவன் மறந்து போன பாவங்கள், அவன் தௌபா செய்யாமல் மறந்து போன பல பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்கின்றான். கண்ணியமானவர்களே, இதெல்லாம் கவனம் செலுத்திய முக்கியமான விஷயம் இந்த நோன்பு வைக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வு. இன்னும் பல முக்கியமான நிகழ்வுகள் இந்த மாதத்தில் நடந்த சகோதரர்களே. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு சோதனை. அப்ப அவங்க அந்த சோதனையிலிருந்து மீடுவதற்கு அல்லாஹ் இந்த முஹர்ரம் மாதத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறான். ஒவ்வொரு நபிமார்களுக்குமே பல நபிமார்கள், அதிகமான நபிமார்கள் இந்த சோதனை மீண்டெடுப்பதற்கு அல்லாஹ் இந்த நாளை தேர்ந்தெடுக்கிறான். பாருங்க, நப்சாஸ்லாம் அவர்கள் இந்த மாதத்துல தான் நஜ்ரான் என்ற பகுதிக்கு நசாராக்கள்கிட்ட போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. அது இந்த மாதத்தில் நிகழ்ந்தது. அதே மாதிரி இந்த மாதத்துடைய பிறை 7, இன்னொரு 3 நாள் கழிச்சு, அது இன்னைக்கு நாளில் இருக்கும், அது இன்னொரு 2 நாள், யூனுஸ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த மீனுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ் அவர்களை மன்னித்து அல்லாஹ் அந்த வயிற்றிலிருந்து வெளியாக்கினான். அது இந்த முஹர்ரம் மாதத்துல நடந்துச்சு, பிறை 7ல. அதே போல பிறை 17ல நம்சாஸ்லமுடைய சிறிய தந்தை ஹம்சார் அலி அல்லாஹ் அவர்கள் ஷஹீதான நாள் இதுதான். உஹதுடைய போர்க்களத்தில் ஷஹீதான நாளும் இதுதான். அவர்கள் நினைத்து நம்ம நிச்சயமாக சகோதரர் அந்த நாளிலே அவர்களை ஒரு தடவையாக நினைத்து அவர்களுக்கு அல்லாஹ் நாம் துவா செய்த நம் அனைவரின் மீதும் கடமை. ஹம்சார் அலித்தோட வீரம் என்ன தெரியுங்களா மக்கள்லாம்? ஹம்சார் அலி அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு சஹாபி. ஒட்டுமொத்த காஃபிர்களும் மக்கா வாசிகள் சொன்னாலே மற்ற கோத்திரம் நடுங்கும். இவங்களா மக்கா வாசிகள்கிட்ட அங்க இருக்கிற ஒரு சின்ன குழந்தைய கூட என்ன சண்டை அடித்து ஜெயிச்சிட முடியாது, அவ்வளவு வீரமா இருப்பாங்க என்பதுதான். ஆனால் அந்த மக்கா வாசியில் உள்ள பெரும் பெரும் போர் வீரர்கள் ஒரு நபரை பார்த்து பயப்படுவார் என்று சொன்னால் அது ஹம்சார் அலி அல்லா அவர்கள். இன்னும் உதாரணமாக சுருக்கமாக சொன்னா உமர் அலி அல்லா அவர்கள் மிகப்பெரிய வீரர் என்பது நமக்கு தெரிந்ததுதான். ஆனால் அந்த உமரே ஒருவருடைய வீரத்தை பார்த்து சற்று தயங்குவார்கள் என்று சொன்னால் அந்த மக்காவில் வாழக்கூடிய நப்சாசனுடைய சிறிய தந்தை ஹம்சார் அலி அல்லா அவர்கள், அந்த ஹம்சார் அலி அல்லா அவர்கள் ஈட்டியால் கொலை செய்யப்படுகிறார்கள் உஹது போர்க்களத்திலே. நெருங்க முடியவில்லை அவர்கள். அந்த வரலாறு ரஹீக்கல் மக்தும் கித்தாபில் கொஞ்சம் படிச்சு பாருங்க, கண்ணீர் விட்டுருவோம் சகோதரர்கள். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு சஹாபி. அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கணும். உம்ரா போறப்ப நீங்க உஹது மலை கண்டிப்பா கூப்பிட்டு போவாங்க. அங்க போனா அவங்களுடைய அந்த உஹது போர்ல கலந்து ஷஹீதான சஹாபாக்கள்லாம் ஒரே காம்பவுண்ட்ல அவங்களுடைய அடக்கஸ்தலம் இருக்கு. அதில் ஹம்சா அலைஹிஸ்ஸலாம் கூட ஒரு பெரிய ஒரு கொஞ்சம் கல் மாதிரி ஒரு அடையாளம் வச்சிருப்பாங்க, வெளியே இருந்து பார்க்க முடியும் நம்மளால. சென்று பார்க்க வேண்டும் சகோதரர்களே. இப்படியாக ஹம்சா அலி அல்லா அவர்கள் வஃபாத்தான அந்த தினமும் இந்த இதில் தான். அதே மாதிரி இந்த 10 முஹர்ரம் 10ல தான் யாரு ஹசன், அதாவது ஹுசைன் அலி அல்லா அவர்கள் ஹிஜ்ரி 61ல ஈராக்கில் கர்பலா என்ற இடத்துல ஷஹீதாக்கப்படுறாங்க. ரொம்ப ஒரு சோகமான வரலாறு தோழர்களே. இதுதான் அந்த வரலாறு. இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சா அடுத்த ஜும்மா நம்ம பேசுவோம். இதே ஒரு முஸ்லீம் சமூகம் எப்படி இந்த நப்சாசமுடைய அந்த அவங்களுடைய பேர குழந்தைகளுக்கு, அவங்களுடைய குடும்பத்தார்களுக்கு அநீதம் இழைத்தார் என்பதை பார்க்கிறோம். அவர் முனாஃபிக் என்பதாக பதிவு செய்யப்படுது அந்த கூட்டத்தாரை பத்தி. ஆனால் மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு கொலை, நம்சாசமுடைய குடும்பத்தார் ஒட்டு மொத்தத்தையுமே ஈராக்கில் வச்சு கொலை செய்கிறாங்க கர்பலா என்ற இடத்துல. நம்சாசனமுடைய செல்ல பேரன் ஹுசைன் அலி அல்லா அவர்கள். அகனியமான இந்த சம்பவம் நிகழ்ந்ததும் இந்த மாதத்தில் தான். அகனியமானவர்களே, இதில் முக்கியமான இன்னும் இந்த ஆசுரா தினத்தன்று நாம் செய்யக்கூடிய ஒரு சிறிய முக்கியமான அமல்களை மட்டும் கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். பாருங்க, இந்த ஆசுரா தினத்தன்று யார் தன்னுடைய வீட்டுக்காக செலவு செய்வாரோ அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்வான், அதிகமான பரக்கத்துகளை வாரி வழங்குகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள். அதிகமாக பரக்கத்து ஏற்படுது. உதாரணத்துக்கு அரிசி வாங்கி கொடுக்கிறது, அன்னைக்கு ஒரு பருப்பு வாங்கி வைக்கிறது, வீட்டுக்கு தேவையான ஜாமானத்தை ஏன்ட்ட இல்லை ஏன் கேட்குறீங்கன்னு கடிந்து கொள்ளாமல் அன்னைக்கு பார்த்து கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு அந்த டேட்ல நீங்க வாங்கி கொடுங்க. முஹர்ரம் 10 ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கோங்க, கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. அன்னைக்கு நோன்பு வச்சுட்டு அரிசி எடுத்து வைங்க, வேற என்ன வேணும், அன்னைக்கு ஒரு 5000 6000 வீட்டுக்கு செலவு பண்ணுங்களேன், மிகுதியான பரக்கத்து ஏற்படும். இது அனுபவமான ஒரு அமல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருக்கு பரக்கத்து வேண்டுமோ அந்த ஆசுரா தினத்தை என்ன செய்யுங்கள், உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் செலவு செய்யணும் என்பதாக கூறினார்கள். இன்னும் ஆசுரா தினத்தன்று யார் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக குளித்து சுத்தமாகின்றாரோ அவருக்கு நோய் சீக்கிரமா அண்டாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியமானவர்களே, இது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆசுரா தினத்திலிருந்து ஒரு 3 நாள் அவருடைய சிறிய தந்தை அப்பாஸ் அலி அல்லாஹ் அவர் வீட்டுக்கு போய் சொல்றாங்க, சரி தந்தையே, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அமல் சொல்லி கொடுக்குறேன், இதை நீங்க செய்யுங்க, உங்களுக்கு என்ன செய்யாது, ஒரு நாள் வறுமை வராது. என்ன அமல் யார் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிக ஷைஅன், அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிக ஷைஅன். இந்த தஸ்பீஹை மட்டும் ஒவ்வொரு இசாவுக்கு பிறகும் 140 தடவை நீங்க ஓதுங்க என்பதாக கூறினார்கள். அன்னையிலிருந்து 3 நாள் ஆசுரா தினத்திலிருந்து 3 நாள் இசாவுக்கு பிறகு நீங்கள் ஓதுங்கள். இப்படி ஓதிய பரக்கத்தின் காரணமாக, அது மட்டும் இல்லை, ஒரு வருடம் முழுக்கும் அதை ஓதலாம். இப்படி அப்பாஸ் ஓதியத்தின் காரணமாக நமக்கெல்லாம் தெரியும், அப்பாசிய ஹிலாஃபத் நடைபெற்றது. 700 வருடம் இஸ்லாமிய ஆட்சியை இந்த குடும்பத்தார்கள் தான் நிகழ்த்தினார்கள். அப்பேற்பட்ட ஒரு பரக்கத் உலகத்தினுடைய ஒட்டுமொத்த செல்வமும் இவருடைய காலுக்கடியில் வந்து அல்லாஹ் கொடுத்து வைத்திருந்தான். இப்படி பரக்கத் நிவந்த சின்ன சின்ன அமல்களை கொண்டு வரக்கூடிய பாக்கியம் சகோதரர்களே இந்த மாதத்தில் இருக்கிறது. இன்னும் சில பெரியார்கள் அவங்களுடைய அனுபவபூர்வமாக சில அமல்களை கூறுறாங்க. அதாவது குர்ஆன்ல கிடையாது, ஹதீஸ்ல கிடையாது. சில பெரியார்கள் குன்னியாத்துங்கிற கிதாபுல பதிவு செய்றாங்க, விருப்பம் உள்ளவங்க எடுத்து அமல் செய்யலாம். சொல்றாங்க, அந்த ஆசுரா தினத்தன்று 100 ரக்காயத் நஃபில் தொழுவாங்க, ரெண்டு ரெண்டு ரக்காயத்தா. ஒவ்வொரு ரக்காயத்திலையும் நீங்க என்ன செய்யணும் கேட்டா சூரத்துல் ஃபாத்திஹாவையும் அதற்கு பிறகு 3 குல்ஹுல்லாஹ் சூறாவையும் நீங்க ஓதணும். இப்படியாக 100 ரக்காயத்துமே இதை மட்டுமே ஓதி முடித்துவிட்டு 70 முறை மூன்றாம் கலிமாவை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் என்ன துவா செய்தாலும் அல்லாஹ் அதை கபூல் செய்கிறான். அதை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் செல்வத்தை கேட்டால் ஒட்டுமொத்த உலகத்தையும் அல்லாஹ் உங்களுடைய காலுக்கடியில் போடுவான் என்பதாகவும் சில பெரியார்கள் அவனுடைய அனுபவ ரீதியான விஷயங்கள்ல குர்ஆன் கிதாபுகளை பதிவு செய்கிறாங்க. கண்ணியமானவர்களே, இப்படியாக ஒரு பரக்கத்து நிறைந்த பலவிதமான அமல்களையும் பலவித வரலாறுகளையும் தன்னோட உட்கொண்டதுதான் இந்த முஹர்ரம் மாதம். எனவே அப்படிப்பட்ட முஹர்ரம் மாதத்திலே நாம் அதிகமாக அமல் செய்வோம். இந்த புது வருடத்திலிருந்து நம்முடைய பல துறைகள், பல விஷயங்கள் மீது நாம் அதிகம் கவனம் செலுத்துவோம். வல்ல அல்லாஹ் இந்த வருடத்திலிருந்து, இந்த நாளிலிருந்து நம்மளை பொருந்தி கொண்டவனாக, அல்லாஹ்விற்கு சென்ற நாட்கள், சென்ற காலங்கள், சென்ற வருடங்களை விட மிக நெருக்கமுடையவர்களாக மாறக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதம் சுன்னத்துல்.